Rashmika Mandanna ஒரு கிராமத்துலேருந்து சென்னைக்கு வேலை தேடி வராங்க. சென்னையில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஹோட்டலில் வேலை கிடைக்குது. ஹோட்டலில் வேலை கிடைச்ச கையோட அவங்க ஒரு வீட்டை வந்து வாடகைக்கு எடுக்கிறாங்க. அந்த வீட்டு செவுரு ஃபுல்லாக வெறும் தங்க பிஸ்கெட்டுகளால் அடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்த உடனே ராஷ்மிகா மந்தனாவுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த அந்த தங்கத்தெல்லாம் வச்சு rashmika mandanna என்ன பண்ணாங்க, அந்த தங்க வீடு ராஷ்மிகாவை என்ன பண்ணுச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்க ஆரம்பிப்போம் வாங்க. கதையோட ஸ்டார்டிங்ல நம்ம rashmika mandanna என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, படிச்சு முடிச்சுட்டு அவங்களோட கிராமத்துல சும்மா தான் வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல சின்னதாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும். அதுதான் வந்துட்டு ராஷ்மிகா மந்தனாவோட மிகப்பெரிய கனவாகவே இருந்துருக்கு. ஏன் அவங்களுக்கு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் அதிகமாக இருக்குன்னா, அவங்களுக்கு குக்கிங்னா ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே குக்கிங்ல வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதனால தான் வந்துட்டு ராஷ்மிகா மந்தனாவுக்கு நம்ம ஊர்ல சின்னதாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு மக்களுக்கு வந்து வயிறார சாப்பாடு போடணும், டேஸ்டான சாப்பாடாக மக்களுக்கு கொடுக்கணும், ரொம்ப கம்மி விலையில. அதுதான் வந்து மிகப்பெரிய கனவாகவே இருந்திருக்கு ராஷ்மிகா மந்தனாவுக்கு. இப்படியே அவங்க லைஃப் டிராவல் ஆகிட்டே இருக்கும்போது அவங்க குடும்பத்துக்கு வந்துட்டு காசு பிரச்சனை ரொம்ப அதிகமாகவே இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அவங்க அம்மா ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கி வச்ச உடனே அவங்க அம்மா வந்துட்டு காலைல ஆறு மணிக்கெல்லாம் எழுந்துச்சு வேலைக்கு போயிருவாங்க. ராஷ்மிகா மட்டும்தான் வீட்டில் தனியாக இருப்பாங்க. கடன்காரங்க எல்லாமே வீட்டுக்கு வந்துட்டு ராஷ்மிகா வந்துட்டு வாய்க்கு வந்தபடி திட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்துட்டு ராஷ்மிகாவுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு பிடிக்காததுனால அவங்க அம்மாட்ட ராஷ்மிகா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி நான் வீட்டிலே இருந்துட்டு இருந்தா நீ ஆறு மணிக்கு எழுந்துச்சு வேலைக்கு போயிடுற, கடன்காரங்க எல்லாமே வந்து என்னதான் வாய்க்கு வந்தபடி திட்டுறாங்க, இதெல்லாம் வந்து என்னால் கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியல, நான் வந்துட்டு கிளம்பி மெட்ராஸுக்கு போக போறேன், மெட்ராஸுக்கு போயிட்டு அங்கே கிடைச்ச வேலையை செஞ்சு அதில் வர்ற வருமானத்தை வச்சு நான் வந்து நம்ம ஊர்லேயே ஒரு சின்னதாக ஹோட்டல் ஆரம்பிச்சு அந்த ஹோட்டலை வச்சு நம்ம வந்துட்டு வாங்கின கடனை எல்லாத்தையுமே அடைச்சிடலாம். நான் வந்துட்டு சென்னைக்கு போயிட்டு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஒர்க் பண்ணிட்டு திரும்ப வர்ற வரைக்கும் நீ வந்துட்டு இந்த கடன்லாம் வந்துட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டே இரு, நான் வந்துட்டு ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கான தேவையான பணம் சேர்ந்த உடனே நான் வந்துட்டு நம்ம ஊருக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஷ்மிகா வந்து அவங்க அம்மாட்ட சொன்னோடனே அவங்க அம்மாவும் அதுக்கு ஓகே சொல்றாங்க. ராஷ்மிகாவுக்கு வந்து சென்னையில வந்து பெருசா யாரையுமே தெரியாது. அவங்களோட ஃப்ரெண்டு வந்து மூணு பேர் வந்துட்டு சென்னையில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள நம்பி தான் ராஷ்மிகா வந்து சென்னைக்கே வராங்க. அவங்கள வந்து போய் மீட் பண்றாங்க. அந்த மூணு பேர் கூடயே வந்து ராஷ்மிகாவும் வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. ராஷ்மிகா ஃப்ரெண்ட் ரூம்ல தங்கிக்கிட்டு ராஷ்மிகா வந்து என்ன பண்றாங்கன்னா வேலை தேடி அலையிறாங்க சென்னை ஃபுல்லா. சென்னை ஃபுல்லா வேலை தேடி அலைஞ்ச உடனே ராஷ்மிகாவுக்கு ஒரு ஹோட்டல்ல வேலை கிடைக்குது. அந்த ஹோட்டல்ல வேலை கிடைச்ச உடனே ராஷ்மிகா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட ஃப்ரெண்டு ரூம்ல தங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களோட ஃப்ரெண்டு ரூம்ல தங்குறதுக்கு அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கவில்லை. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களோட ஃப்ரெண்டுங்க எல்லாருமே பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வர்றதா இருக்கட்டும், உள்ளே வந்து தம் அடிக்கிறதா இருக்கட்டும், சரக்கு அடிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த உடனே ராஷ்மிகாவுக்கு வந்து அது சுத்தமா பிடிக்காம போகுது. அதனால வந்து ராஷ்மிகா வந்து வேலை கிடைச்ச உடனே ஃபர்ஸ்ட் அவங்களோட ஃப்ரெண்ட் ரூம்ல வந்து குக் பண்ணிட்டு வெளியே போயிடுறாங்க ஒரு வாடகை வீட்டுக்கு. அவங்களுக்கு ஏத்த பட்ஜெட்ல ஒரு வீடு வாடகைக்கு கிடைக்குது அவங்களுக்கு. அந்த வீடு பாத்தீங்கன்னா ரொம்ப பழங்காலத்து வீடு மாதிரி இருக்கு. அந்த வீட்டோட ஓனர் வந்து ஒரு பாட்டியம்மா. அந்த பாட்டியம்மாட்ட போயிட்டு இது மாதிரி நான் வந்துட்டு ஒரு வில்லேஜ்ல இருந்து வந்திருக்கேன் பாட்டி, ஹோட்டல்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இது மாதிரி வந்து எனக்கு வந்து இந்த வீடு வந்துட்டு ரெண்ட்டுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஷ்மிகா அந்த பாட்டிகிட்ட கேட்டோடனே அந்த பாட்டியும் வந்துட்டு ஓகேம்மா, உன்னை பாக்குறதுக்கு நல்ல பொண்ணு தான் இருக்க, நீ வந்து அந்த வீட்டில் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு சாவியை ராஷ்மிகாட்ட கொடுக்குறாங்க. ராஷ்மிகா வந்து அந்த தனி வீட்டுக்கு வந்து கொடுத்துன்னு போயிடுறாங்க. அந்த வீட்டில் தங்கிட்டு ராஷ்மிகா என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்றாங்க. வேலைக்கு போறதா இருக்கட்டும், வீட்டுக்கு வரதா இருக்கட்டும், இதுதான் அவங்கள சென்னையில வந்து பெருசா எங்கேயுமே சுத்திலாம் பார்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட மிகப்பெரிய கனவே வந்துட்டு அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டு ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட மிகப்பெரிய ஆசை. அந்த ஆசைக்காக அவங்களோட சந்தோஷத்தை எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு அவங்களோட கனவை நோக்கி மட்டுமே ஓடிட்டு இருக்காங்க நம்ம rashmika mandanna. இப்படியே அவங்க லைஃப் டிராவல் ஆகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல உடம்பு சரியில்லாம போயிடுது. அதனால வந்துட்டு ஹோட்டல்ல வந்து ஒரு நாள் லீவு கேட்டுட்டு வீட்டிலே இருக்காங்க நம்ம rashmika mandanna. வீட்டில் இருக்கும்போது அன்னைக்கு ஒரு நாள் அவங்களோட வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத சம்பவம் அந்த வீட்டில் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தங்கியிருக்காங்க இல்லையா, அந்த வீட்டில் ஒரு செவுத்துல ஒரு விரிசல் ஓடுது. அந்த விரிசலை அவங்க உத்து கவனிச்சு பார்க்கறாங்க. பார்த்தா அந்த விரிசல்ல கோல்டு கலர்ல ஏதோ மின்னிக்கிட்டு இருக்கு. என்னடா இது, செவுத்துல வந்து விரிசல் ஓடி இருக்கு, அந்த செங்கல் தானே தெரியணும், இது என்ன ஏதோ கோல்டு கலர்ல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு rashmika mandanna அந்த செவுத்தை நெருங்கி போறாங்க. அந்த செவுத்தை நெருங்கி போனா அந்த அவங்களோட மொபைல்ல இருக்கிற டார்ச் லைட்டை எடுத்து ஆன் பண்ணி அந்த விரிசல் உள்ள அடிச்சு பாக்குறாங்க. அது அந்த செவுத்து உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா கோல்டு கலர்ல எது மின்னிக்கிட்டு இருக்கு. என்னடா இது கோல்டு கலர்ல ஏதோ மின்னிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவுத்தை லைட்டா உடைச்சு பாக்குறாங்க. உடைச்சு பார்த்தா வெறும் தங்க பிஸ்கெட்டுகள் அந்த செவுத்து ஃபுல்லா அடுக்கிருக்கு. அதை பார்த்த உடனே நம்ம ராஷ்மிகா மந்தனாவுக்கு கையும் ஓடல காலும் இல்ல. எப்படி சொல்றதுன்னா, ஒரு தங்கத்தினால செய்யப்பட்ட பிஸ்கெட்டுகள் அந்த செவுரு ஃபுல்லாமே அடுக்கிருக்கு. அதை பார்த்த உடனே நம்ம rashmika mandanna மிரண்டு போயிடுறாங்க. என்னடா இது, இந்த வீட்டோட ஓனர் வந்து பெரிய அரசியல்வாதி கிடையாது, பெரிய பணக்காரங்க கிடையாது, இப்ப இந்த வீட்டோட ஓனர் ஒரு பாட்டி அம்மா தான். அந்த பாட்டி அம்மாவுக்கு ஏது இவ்வளோ தங்க பிஸ்கெட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு rashmika mandanna வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கறாங்க. பட் ஆனா அவங்க இன்னொரு விஷயமாவும் சிந்திக்கிறாங்க. இந்த செவுத்து உள்ள இருக்கிற தங்க பிஸ்கெட்டுகளை அந்த பாட்டி அம்மாவுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த செவுத்து உள்ள இருக்கிற தங்க பிஸ்கெட் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு உருக்கி அதை பணமா மாத்துறாங்க. பணமா மாத்தி மிகப்பெரிய பணக்காரியாயிடுறாங்க நம்ம rashmika mandanna சென்னையிலே. என்னதான் அவங்க வந்து மிகப்பெரிய பணக்காரங்களா ஆனாலும் அந்த வீட்டுல இருக்கிற எல்லா தங்க பிஸ்கெட்டையுமே நம்ம எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நம்ம rashmika mandanna என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தனியா சென்னையில வீடுலாம் வாங்கிட்டாங்க. அந்த வீட்டுல எடுத்துட்டு போயிட்டு இந்த தங்க பிஸ்கெட் எல்லாம் வச்சுக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து rashmika mandanna என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேக் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுல வந்து ஃபுல்லா செவுத்தை உடைச்சு பார்த்தா அந்த வீடு ஃபுல்லாமே எப்படி சொல்றதுன்னா, அந்த சுத்தி நாலு பக்கமும் எல்லா செவுத்தையும் உடைச்சு பாக்குறாங்க. எல்லா செவுத்து உள்ளயுமே தங்க பிஸ்கெட்டுகள் இருக்கு. அதை பார்த்த உடனே rashmika mandanna, இதெல்லாம் நம்மளால இங்க இருந்து எடுத்துட்டு போயிட்டு நம்ம வீட்டுல சேர்க்க முடியாது, இங்க இருந்து எடுத்துட்டு போகும்போது யாரு கண்ணிலாச்சும் மாட்டிக்கிட்டா நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ராஷ்மிகா என்ன யோசிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டோட ஓனர் பெருசா வந்துட்டு பெரிய பணக்காரங்களா இல்ல, அந்த பாட்டி அம்மா தான். அந்த பாட்டி அம்மாட்ட கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்து இந்த வீட்டையே நம்ம எழுதி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க நம்ம rashmika mandanna. அந்த பாட்டி அம்மாட்ட rashmika mandanna என்ன போய் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாட்டி அம்மா பாட்டி அம்மா இந்த வீட்டை வந்து நீங்க வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க, இந்த வீட்டை வந்து எனக்கு எழுதி கொடுத்துருங்க, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் தந்துடுறேன், இந்த வீட்டுக்கு நான் வந்த பிறகு நல்ல காரியங்கள்லாம் என் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குது, அதனால வந்துட்டு இந்த வீட்டோட ராசி தான் அது, இந்த வீட்டை தயவு செய்து எனக்கு என் பேர்ல எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு rashmika mandanna அந்த பாட்டிகிட்ட கேட்டோன்னே அந்த பாட்டி அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பாட்டி அம்மாவோட ஹஸ்பண்ட் சாகும் போது அவனுக்கு கடைசியா கொடுத்துட்டு போனது அந்த வீடு மட்டும்தான். அந்த வீட்டை வந்து நான் யாருக்குமே விற்க மாட்டேன், நான் ஃபர்ஸ்ட் அந்த வீட்டை வந்து யாருக்குமே வாடகையே விடக்கூடாதுன்னு நினைச்சேன், உன்னை பாக்குறதுக்கு பாவமா இருந்துச்சுன்னு தான் உன்கிட்ட வாடகை கொடுத்தேன் அந்த வீட்டை, இப்ப நீ அந்த வீட்டையே எழுதி கேட்கறியா, மரியாதையே என்ன ஒரு வாரத்துல அந்த வீட்டை காலி பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு rashmika mandannaட்ட அந்த பாட்டி அம்மா சொல்றாங்க. அந்த பாட்டி அம்மா சொன்ன உடனே நிறைய கெஞ்சி கெஞ்சி கேட்டு பாக்குறாங்க rashmika mandanna. அந்த பாட்டி வந்து ஒத்து வர்ற மாதிரியே இல்லை. rashmika mandanna என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்கள்ட்ட தான் ஏகப்பட்ட தங்க பிஸ்கெட்டுகள் இருக்கு, நிறைய பணம் இருக்கு அவங்களுக்கு. அந்த பணத்தை வச்சு நிறைய அரசியல்வாதி, பெரிய பெரிய அரசியல்வாதியா இருக்கட்டும், பெரிய பெரிய போலீஸ் ஆபீசர் இருக்கட்டும், அவங்க எல்லாம் வச்சு இந்த வீட்டை வந்துட்டு அந்த பாட்டி அம்மா கிட்ட இருந்து மிரட்டி எழுதி வாங்குறாங்க. மிரட்டி எழுதி வாங்கினோடனே அந்த பாட்டியம்மா அடுத்த ரெண்டு நாள்லேயே வந்து இறந்து போயிடுறாங்க. அவரோட சாவுக்கு நம்ம தான் காரணமும் ஆயிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு rashmika mandannaவுக்கு ஒரு பக்கத்துல ஃபீலிங்கா இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல இன்னும் எத்தனை நாள் அந்த பாட்டியம்மா இந்த உலகத்துல உயிரோட இருந்துட போறாங்க, எப்படியே வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல சாக வேண்டியவங்க தான் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு rashmika mandanna அதை கடந்து போயிடுறாங்க ஈஸியா. Rashmika Mandannaட்ட ஒரு வீடு ஃபுல்லா தங்க பிஸ்கெட்டுகள் இருக்கிறது Rashmika Mandannaவுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வீட்டை சுத்தி ஃபுல்லா காம்பவுண்ட் போட்டுறாங்க. அந்த வீட்டு உள்ள யாருமே வர முடியாத மாதிரி பெரிய பெரிய கேட்டுகள்லாம் எடுத்துட்டு வந்து அந்த வீட்டை சுத்தி வந்து வச்சிடறாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு இந்த பாழடைஞ்ச வீட்டுக்கு வந்துட்டு இவ்வளவு பாதுகாப்பு பண்றா இவ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிறவங்கலாம் கொஞ்சோண்டு சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் rashmika mandanna வந்து பெரிய பணக்காரி ஆயிருக்கா, அதனாலதான் இந்த வீட்டை வந்து அவ்வளவு பாதுகாப்பா வந்து வச்சுக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சாதாரண விஷயமா தான் எடுத்துக்கிறாங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே. ஆனா Rashmika Mandannaவுக்கு மட்டும்தான் தெரியும் அது வந்து சாதாரண வீடு இல்ல, ஒரு புதையல் வீடுன்னு. அந்த வீட்டோட செவுத்துல எங்க நீங்க உடைச்சு பாத்தீங்கன்னாலும் தங்க பிஸ்கட் கொட்டிக்கிட்டே இருக்கு. அவங்களோட அம்மா கிராமத்துல இருந்தாங்களே, அவங்க அம்மாவெல்லாம் கூப்பிட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து பெரிய வீடு கட்டி தராங்க. ராஷ்மிகா ஆசைப்பட்ட மாதிரியே பெரிய பெரிய ஹோட்டல்லாம் கட்டி அந்த ஹோட்டலுக்கு ஓனரா தன்னோட அம்மாவையும் உட்கார வைக்கிறாங்க நம்ம rashmika mandanna. இப்படியே அவங்க லைஃப் டிராவல் ஆகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் rashmika mandanna என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க எடுத்துட்டு வந்த தங்க பிஸ்கெட்டுகள்லாம் வந்துட்டு உருக்கி பணமா மாத்தி பெரிய பெரிய ஹோட்டல் வீடுலாம் வாங்கிட்டாங்க. இப்போ வந்துட்டு அவங்க கையில காசு இல்லைன்னு சொன்ன உடனே அந்த வீட்டு உள்ள போறாங்க மறுபடியும் நம்ம rashmika mandanna. மறுபடியும் போய் நிறைய தங்க பிஸ்கெட் எடுத்துட்டு வரணும்னு பெரிய பேக்லாம் எடுத்துட்டு போறாங்க, யாருக்குமே தெரியாம. உள்ள போன உடனே rashmika mandanna என்ன யோசிக்கிறாங்கன்னா, செவுரு ஃபுல்லா வெறும் தங்க பிஸ்கெட் தான் இருக்கு, அப்ப வந்துட்டு சீலிங்ல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு மேல சீலிங் இருக்கு இல்லையா, அதுல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உடைச்சு பாக்குறாங்க. அங்கேயிருந்து வெறும் தங்க பிஸ்கெட்டுகள் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கு. Rashmika Mandannaவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய சந்தோஷமாயிடுது. இப்போதைக்கு வந்துட்டு அவங்கள்ட்ட இல்லாத பணமே கிடையாது. சென்னையில இருக்கிற மிகப்பெரிய ஹோட்டலா இருக்கட்டும் எல்லாமே ராஷ்மிகாவுக்கு சொந்தமானதா தான் இருக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கிற பணம் ஆசை வந்துட்டு அடங்கவே இல்லை. அதனால வந்துட்டு சீலிங்கை ஃபுல்லாத்தையும் உடைச்சி வெறும் தங்க பிஸ்கெட்டுகள்லாம் கொட்டுது. அந்த தங்க பிஸ்கெட்டுக்கு மேலாம் படுத்து ஜாலியா உருண்டுகிட்டு கிடக்குறாங்க நம்ம rashmika mandanna. அந்த தங்க பிஸ்கெட்டுகள் தான் தூங்குறாங்க. அவங்களுக்கு வந்து தங்கத்தாலே டாய்லெட் கட்டுறாங்க. அவங்களுக்கு அவங்களே வந்துட்டு தங்கத்தை உருக்கி தங்கத்தால சிலை செஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு மிகப்பெரிய சந்தோஷத்துல இருக்காங்க நம்ம rashmika mandanna. இப்படியே அவங்க லைஃப் டிராவல் ஆகிட்டே இருக்கும்போது அவங்க ஒரு நாள் அந்த வீட்டு உள்ள இருந்துகிட்டு என்ன யோசிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டு ஃபுல்லா செவுத்து ஃபுல்லா வந்து தங்கம் தான் இருக்கு, சீலிங்லயும் தங்கம் தான் இருக்கு, அப்ப இந்த வீட்டோட கீழே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க நம்ம rashmika mandanna. யோசிக்கிறதும் இல்லாம ஒரு மம்முட்டி எடுத்துட்டு வந்துட்டு கீழே நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க நோண்டிக்கிட்டே இருக்கும்போது அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையை வந்து அவங்க நோண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. ஏன் அப்படின்னா அவங்க அந்த வீட்டோட தரையை நோண்ட நோண்ட கீழே இருந்து ஒரே ரத்தமா வருது. என்னடா இது வெறும் ரத்தமா வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து போய், ஆனாலும் ரத்தம் வந்தாலும் பரவாயில்ல எது வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க நோண்டதை நிப்பாட்டாம திரும்பவும் அந்த தரையை நோண்டிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தோண்டிக்கிட்டே இருக்கும்போது அந்த தரைக்கு அடியில இருந்து என்ன வெளியே வருதுன்னு பாத்தீங்கன்னா, செத்து போன பொணங்கள் வந்துட்டு நிறைய வந்துட்டு கிடக்கு. அதெல்லாம் பார்த்தோன்னே rashmika mandannaவுக்கு என்னடா இது, இந்த வீடே ஒரு மர்மமான வீடா இருக்கு, இந்த வீட்டை சுத்தி தங்க தங்கம் இருக்கு, இந்த வீட்டுக்கு அடியில நோண்டி பார்த்தா வெறும் பொணங்களா இருக்கு, என்னன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு நின்னுகிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப ராஷ்மிகா தோள்பட்டையில ஒருத்தவங்க கையை வைக்கிறாங்க. ராஷ்மிகா உடனே பயந்து போயிட்டு யாரா அது நம்ம மேல கையை வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு பார்த்தா பொணம் நடமாடுற பொணம் நிறைய வந்துட்டு அவங்க நோண்டின குழியில இருந்து வந்துகிட்டே இருக்கு. rashmika mandanna அதை பார்த்த உடனே அவங்களோட மூச்சை நின்று போயிருது. வந்து அந்த வீட்டு உள்ளேருந்து தப்பிச்சு ஓடிடலான்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ ஓடுறாங்க. பட் ஆனால் அவங்களால ஓடவே முடியல. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த தரையை பொளந்துக்கிட்டு நிறையா வந்துட்டு நடமாடும் பொணங்கள் வந்துட்டு அந்த தரையிலேருந்து எந்திரிச்சு வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. ராஷ்மிகா மந்தனாவில் அந்த வீட்டை விட்டு வெளியே போகவே முடியல. அவங்க ஓடி போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே எங்கே பார்த்தாலும் ஒளிஞ்சிக்கிறாங்க. பட் ஆனால் அவங்களால ஒரு அளவுக்கு மேலே ஒழிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். அந்த வீடு ஃபுல்லாமே வெறும் நடமாடும் பொணங்கள் வந்துட்டு நடமாட்டிக்கிட்டே இருக்கு. ராஷ்மிகாவை தேடிக்கிட்டே இருக்கு. ராஷ்மிகா ஒரு கட்டத்தில் அந்த நடமாடும் பொணத்துக்கிட்ட மாட்டிக்கிறாங்க. மாட்டின உடனே ராஷ்மிகாவோட சாவு ரொம்ப கொடூரமாக இருக்குது. அந்த வீட்டு உள்ளே rashmika mandannaவை காப்பாற்றுறதுக்கும் யாருமே வரல. அந்த வீட்டு உள்ளே அந்த பொணங்கள் எல்லாருமே rashmika mandannaவோட உடம்பை பிச்சு அந்த பொணங்கள் எல்லாமே தின்னு அதுங்களோட பசியை தீர்த்துக்குது. ராஷ்மிகா அந்த வீட்டு உள்ளேயே அவங்களோட உயிரையும் விட்டுறாங்க. இங்கேயே இந்த ஸ்டோரியும் முடிவுக்கு வருது. இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிலாம் நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, love you, take care.